சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். ஸோ இந்த செய்தியானது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஐந்து சரிங்களா முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. குறிப்பாக இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, second grade teachers appointment exam. So இந்த தேர்விற்கான தகவலை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய வெப்சைட்டுக்குள்ளே போனோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க பாருங்க, ப்ரெஸ் நியூஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி click here view list of professionally selection candidate. அப்போ ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்எலிஜிபிள் கேண்டிடேட்டோட லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஸ் நியூஸை நம்ம கிளிக் பண்ணி பார்க்கின்ற பட்சத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய முதல் அறிவிப்பு ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வானது அறிவிக்கப்பட்டு தேர்வு நடந்து உங்களுக்கு ரிசல்ட்டானது வெளியிட்டிருக்காங்க. அதனை குறித்த தகவல்லாம் வெளியிட்டிருக்காங்க. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் வழி காலி பணியிடங்களுக்கு மட்டும் தற்காலிக தெரிவு பட்டியல் தயார் செய்யப்பட்டு முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தற்காலிக தெரிவு செய்யப்பட்டுள்ள பணியாளர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லி ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது வெளியிட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஓராண்டு கால போராட்டத்திற்கு பின்பு தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்டானது என்ன செஞ்சிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டை நம்ம கிளிக் பண்ணி பார்க்குற பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நூற்றி ஆறு பக்கங்கள் உடையது. சரியா? கேண்டிடேட்டோட ரோல் நம்பர், கேண்டிடேட்டோட name, date of birth, community, so எல்லா டீட்டெயிலும், எந்த வருஷத்தில் டெட்டு பாஸ் ஆகிருக்காங்க, ஸோ என்ன கேட்டகரியில் அவங்க சர்வீக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே மாதிரி புதிய அகடாமிக் இயர் இன்று ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த லிஸ்ட்டு வெளியாகிருக்கக்கூடியது ஆசிரியர்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. ஸோ இந்த தகவல் இன்று நம்ம வெளியிடுவதற்கான காரணம்னு சொல்லும்போது இந்த லிஸ்ட்டில் நம்முடைய சுபைக்குழுவினுடைய ஆசிரியர்களும் பங்கு பெற்றிருக்காங்க என்பது மகிழ்ச்சிகரமான செய்தி. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு கால பயிற்சியானது நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அதே மாதிரி நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், கிளாஸாக இருக்கட்டும், அதே மாதிரி study material, question bank, so எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் நேற்று ஒரு நாள் நம்ம அந்த ஆசிரியருடைய தெரிவு பட்டியல் தயார் பண்ணுவதற்கான காரணமாக இருந்தனால இந்த செய்தி உங்களுக்கு கொடுக்க முடியல. இன்று உங்களுக்கு இந்த தகவலை நம்ம கொடுக்குறோம். நம்முடைய சுபிக்குழுவில் பங்கேற்ற ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் தயாராக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அரசு பணி மென்மேலும் சிறப்பதற்கு பிரார்த்தனையை உரித்தாக்கிக்கிறேன். ஏன்னா கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக இதுதான் வாழ்க்கை என்று ஒவ்வொரு ஆசிரியர்களும் வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சாங்க, பயிற்சி எடுத்து தேர்வு எழுதி வெற்றி பெற்று அதுக்கு பிறகு போஸ்டிங்க்கு ஓராண்டு காலம் வெயிட் பண்ணி இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை அடைஞ்சிருக்கிறாங்க என்பது மகிழ்ச்சி. இதில் நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களும் இருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட, அது மட்டும் இல்லாமல் அரசு பணி கனவு நனவாக்கிட சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு தேர்வுக்கும் டிஆர்பியினுடைய ஒவ்வொரு அறிவிப்புக்கும் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.